சாய்ராம், நமஸ்காரம். நாம் இன்றிலிருந்து பஞ்சாங்க குறிப்புகளை பார்க்கலாம். இன்று வெள்ளிக்கிழமை, ஐப்பசி மாதம், அதாவது துலா மாதம். இன்று நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம். இது சிம்ம ராசியிலே சந்திரன் சஞ்சரிக்கும் நாள். இது தன்னுடைய ராசியான கடகத்திற்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திலே சஞ்சரித்து கொண்டிருக்கிறார். ஆனாலும் இந்த சந்திரனான மனோகாரகன் கேது பகவானுடன் சேர்ந்து இருப்பதால் மக்களுக்கு மனக்குழப்பங்கள், அதாவது இரு நிலைப்பாடுகள் வந்து போகும். ஒரு காரியத்தை செய்துவிட்டு நாம் செய்த காரியமானது சரியா தவறா, அல்லது ஒரு காரியத்தை செய்யலாமா வேண்டாமா, இப்படிப்பட்ட குழப்பமான நிலை வந்து செல்லும். மேலும் இந்த சந்திர பகவான் சஞ்சரிக்கக்கூடிய இடமான சிம்ம ராசிக்கு அதிபதியான சூரிய பகவான் துலாத்திலே நீச்சமாகச் சென்று சுமாராக இருக்கிறார். நீச்சமாக உள்ள கிரகங்கள் நல்ல கிரகங்களாக இருந்தாலும், நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகங்களாக இருந்தாலும், அவை தன்னுடைய செயலிலே 50% தான் கொடுக்க முடியும். அதனுடன் அந்த இடத்திற்கு அதிபதியான சுக்கிர பகவான் சேர்ந்திருக்கிறார். அதே இடத்திலே புத பகவான் சேர்ந்திருக்கிறார். சூரியனானவர் அறிவை கொடுக்கக்கூடியவர். அவருடன் அவர் நிச்சயமாக போயிருப்பதால் அவருடன் சேர்ந்த சுக்கிரனுக்கும் புதனுக்கும் வலிமை குறைந்து போகும். அவர்களால் முழுமையாக பலன்களை கொடுக்க முடியாது. இதனுடன் கேதுவுடன் சேர்ந்த மனோகாரகனான சந்திரனும் கெட்டு போயிருப்பதால் இன்று எல்லோரும் சற்று நிதானமாக நன்கு யோசித்து, ஒரு முறைக்கு பலமுறை யோசித்து அவர்கள் எடுக்கின்ற செயல்களை செய்தால் மிக நன்றாக இருக்கும். இப்படிப்பட்டவர்கள் அல்லது இன்று இவர்கள் சந்திர பகவானுக்கு அதிபதியான சிவபெருமானையும் நம சிவாய ஓம் நம சிவாய போன்ற பஞ்சாட்சர மந்திரங்களையும் சூரியனுக்கு உண்டான ஆதித்ய ஹிருதயம் பக்தியாக சொல்லுவதால் இவர்களுடைய குறைகள் நிவர்த்தியாகும். மேலும் சந்திரன் சஞ்சாரிக்கக்கூடிய சிம்மத்திற்கு 7 என்ற களத்திரஸ்தானத்திலே சனி பகவானும் கூடவே ராகு பகவானும் இணைந்திருக்கிறார்கள். அதனால் செயல்களிலே சற்று மந்தம் ஏற்படும். தனத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் சந்திரன் சஞ்சரிக்கக்கூடிய சிம்மத்திற்கு 12 சுப விரயத்தில் இருப்பதால் இன்று செலவினங்கள் சற்று கூடுதலாக இருக்கும். எனவே எல்லோருமே இன்று அவரவர்களுடைய இல்லத்திலே அவரவர்கள் வழிபடக்கூடிய தெய்வங்களை நினைத்து ஒரு விளக்கு ஏற்றி காலை மாலை இருவேளையும் ஏற்றி வேண்டிக் கொண்டால் இன்றைய பொழுதானது நல்லபடியாக அமையும். இன்றைய பொழுது நன்மையாக இருக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம்.